காலையில இருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து குறுக்கெலும்புலாம் வலிக்குது. இப்பயாவது கொஞ்ச நேரம் படுப்போம். வீட்டுல யார் இருக்காங்களா? எல்லாம் வெளியில போயிட்டாங்க. நிம்மதியா தூங்குவோம்.
ஏமா
யாரது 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 யாரது? என்னடா
என்னவா எப்ப வந்தீங்க? நீங்க வாட்டி படுத்து கிடக்கீங்க.
ஏமா உனக்கு இந்த கொலவெறி? காலையில 6 மணில இருந்து உங்ககிட்ட நைட்டு 1:30 வரைக்கும் உட்காந்துருந்தேன். 1:30க்கு போய் படுத்து 6 மணிக்கு எந்திரிச்சு வீட்டுல கோலம் போட்டு சோறாக்கி குழம்பு வச்சு எல்லா துணி துவச்சு பாத்திரம் கழுவி தண்ணி குடிச்சு 12:30க்கு எல்லா வேலையும் முடிச்சேன். முடிச்சுட்டு சரி அக்கடான்னு படுக்கலான்னு வந்தா படுக்க வரியா?
ஒரு நிமிஷம் இருங்க. அந்த சாலு பாத்திமா சால் வாங்கிருக்கீங்க, திருட்டு வந்துட்டீங்களா? பாத்தி மாட்டேன்னு.
இல்ல இல்ல, நேற்று நானும் பாத்திமாக்காவும் போத்தீஸ் போனோம்ல, அப்ப பாத்திமாக்கா வாங்கி கொடுத்துச்சு எனக்கு.
ஆ ஒருத்தரவா இருக்குன்னு சொல்லிச்சே பாத்திமா.
அது ஒண்ணும் இல்ல, போனோம் கடைக்காரங்க அந்த பக்கம் திரும்பி நின்னுட்டு இருந்தாங்களா, வெளியில இந்த சோகேஸ் பொம்மைக்கு போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ
நானும் பாத்திமாக்காவும் சேர்ந்து தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம்.
பாத்திமாக்கு எவ்வளவு திமிரு இருக்கட்டும்.
அதுதான் சொல்லுச்சு, பொம்மைக்கு போட்ட சாலு தானே, நீ அது மாதிரிதான் இருக்க, என்ன அது கொஞ்சம் ஒல்லியா இருக்கு, நீ கொஞ்சம் உருண்டையா இருக்க, பரவாயில்ல எடுத்துருவோம்னு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ ஆ
நான் வாங்கிட்டு ஓடியாந்துட்டேன்.
பாத்திமா இவ்வளவு குட்டியா இருந்துட்டு எல்லா வேலையும் பண்ணுது. அதை விட கூட்டாளி நீ.
அதுக்கு கூட அந்த பொம்மை எட்டுதுடி, எனக்கு எட்ட மாதிரி இருந்துச்சுடி. அந்த பாத்திமா என்ன தெரியுமா, குதிச்சு குதிச்சு ஒரு வழியா இழுத்துருச்சு. நான் நின்னுகிட்டே இழுத்து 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 பாக்குறேன், வரமாட்டேன்ருச்சுடி.
ஆமா, இவ்வளவு வெயிட் போட்டா இழுத்தா என்ன பண்ண முடியும்? இழுக்க முடியும்.
ஆமா பாப்பா, அங்க பாரு, ரொம்ப வெயிட் இல்ல பாப்பா, சும்மா கொஞ்சோண்டு பகரு முன்னாடி தள்ளி இருக்கு. இந்த மாதிரி பகரு உள்ள பேச்சா இல்ல இல்ல, இதே மாதிரி கொஞ்சம் குறைச்சேன்னா அம்மாவும் சிக்கனு சிம்ரன் மாதிரியே இருப்பேன். நல்லா பாரு.
எப்பா வந்து உட்காருங்க.
ஆ சரி, உனக்கு பொறாம சிம்ரன் மாதிரி ஆயிடுவேன்.
ஆக்சுவலா ஆமா, 12 மணி வரை வேலையை பார்த்தீங்க. அது 12 மணிக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன?
சொல்லணுமா?
ஆமா சொல்லணும்.
ம். ஐயோ கேக்குறாளே கேக்குறாளே கேக்குறாளே. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்லயே ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு தான் வந்து.
என்ன குட்டி தூக்கம்?
உங்க அப்பா ஊருக்கு போனாரா, உங்க அண்ணன் கபடி விளையாட போயிட்டானா, அதனால
சரி, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டீங்களே, குட்டி தூக்கத்துக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க?
சாயங்காலம் கொடி இறக்குறதுக்கு காப்பரிசி தருவேன்னாங்கல்ல, அரிசி வாங்க மேக்கப் போட வந்தாத்தேன்னு தருவேன்ட்டாங்க.
ஆ ஆ
அதனால அந்த சேலை உங்க அம்மா நானும் செட்டா போய் எடுத்தோம் பாரு.
ஆ ஆ
அதை எடுத்து இந்த தேய்ச்சி என்னமோ அந்த குட்டி குட்டியா வச்சு என்னமோ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, அது என்னது, அது என்ன கருமமோ.
ஃபிளிட்டு.
எங்க காலத்துல எல்லாம் 4 மடிப்பு வச்சு இப்படி தூக்கி போட்டா வேலை முடிஞ்சிச்சு. இப்ப இந்த இத்தனூனா மடிச்சு தேய்ச்சு ஊக்கு குத்துறாளுங்க. அதை பண்ணி வச்சுட்டு வந்திருக்கே. அம்மா சாயங்காலம் கிளம்பி வருவேன் பாரு, அழகா சிம்ரன் மாதிரி. அப்ப பாரு,
சிவரன் பார்த்தானா செத்து போயிருவா.
அவளே இப்ப என்னை மாதிரி குண்டாதே இருக்கா தெரியுமா? ஓகே,
அவ குண்டா இருக்கா.
ஆமா, என்ன கொஞ்சம் ஹைட்டா இருக்கா, நான் கொஞ்சம் குட்டையா இருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம். என் அப்பா பாரு என்னை மட்டன் தட்டுறதே வேலையா வச்சிருக்காங்க.
அந்த முடி
இது இது வந்து இது அப்பப்ப சாமிக்கு கொடுத்துட்றோன்னா அதனால குறைஞ்சிக்கிட்டே வருது. வளர்ப்போம்.
வளர்த்துக்கோங்க வளர்த்துக்கோங்க.
எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டம் தட்டுறதே வேலையா வச்சுட்டாங்க.
ஆ ஆ.